வணக்கம் தமிழர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். மகாநதி சீரியலில் முக்கியமான நடிகர் ஒருத்தர் மாற்றப்பட்டிருக்காரு. அவர் யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. மகாநதி சீரியலில் பசுபதி அவங்களோட மகனா ராகவ்ன்ற கதாபாத்திரத்தில் நடித்தவர் தான் sanjeev மோகன் அவர்கள். இவர் சமீபமாக சில மாதங்களாக மகாநதி சீரியலில் வரவே இல்லை. அதுக்கான காரணம் என்னென்னு தெரியாமல் இருந்த நிலையில் இப்போது சமீபத்தில் அந்த சீரியலை விட்டு விலகினதை அஃபீஷியலாக வெளியாயிருக்கு. மகாநதி சீரியலேருந்து raghav கதாபாத்திரத்துலேருந்து ஏன் விலகினார்னு சரியாக தெரியல. ஆனால் இனி raghav கதாபாத்திரத்தில் புதிதாக karthikன்றவர் தான் வரப்போகிறாரு. karthik அவரோட முதல் அறிமுக சீரியல் இதுதான். இதுக்கு முன்னாடி இவர் கனா காணும் காலங்கள் சீரியஸில் நடிச்சிருக்காரு. மற்றபடி அவர் எந்த ஒரு சீரியல்லையுமே நடித்ததில்லை. கண்டிப்பாக இந்த மகாநதி சீரியலில் ரொம்பவும் நல்லா நடிப்பை வெளிப்படுத்துவார்னு அவரோட வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். மகாநதி சீரியல் பொறுத்த வரைக்கும் கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கில் கொஞ்சம் முன்னேறி இருக்குன்னே சொல்லலாம். 5.20 டிஆர்பி ரேட்டிங்கோட மகாநதி சீரியல் முன்னை விட ஒரு 0.2 டிஆர்பி ரேட்டிங் முன்னேறி இருக்குது. மகாநதி டீமுக்குமே எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.